ஏசாயாவின் புத்தகம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனம், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். நம்மளுடைய வாழ்க்கையில் மனிதர்களானாலும் சரி, சாத்தானானாலும் சரி, பலவிதமான ஆயுதங்களை நமக்கு எதிராக உருவாக்கி கொண்டு இருக்கின்றார். சோர்வு என்ற ஆயுதம், வியாதி என்ற ஆயுதம், பலவீனம் என்ற ஆயுதம், வார்த்தையினால் மனசோர்வு என்ற ஆயுதங்களை உருவாக்கி கொண்டு இருக்கிறான். ஆனால் நம்மை உண்டாக்கின, நம்மை உருவாக்கின தேவன் நமக்கு எதிராக உருவாக்கப்படுகின்ற எல்லா ஆயுதங்களையும் வாய்க்காமல் போக பண்ணுகிறார். நம்மளுடைய வாழ்க்கையில் ஆயுதங்கள் உருவாக்கப்படலாம், ஆனால் அந்த ஆயுதம் முனையற்ற ஆயுதமாக, மழுங்கின ஆயுதமாக, தீட்டப்படாத ஆயுதமாக தான் நமக்கு எதிராக உருவாக்கப்படுகின்ற எல்லா ஆயுதங்களும் இருக்கும். அப்ப நமக்கு எதிராக உருவாக்கப்படுகின்ற எந்த ஒரு ஆயுதத்தையும் குறித்து நாம் கவலைப்பட தேவையில்லை. ஏனென்றால் தாயின் கருவிலே நம்மை உருவாக்கினவர் எல்லா ஆயுதங்களையும் உருக்குலைய பண்ண அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.